Jai Jai Sankara Harahara Sankara. தேனம்பாக்கத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். பக்தர் ஒருவர் வெளிநாடு போயிட்டு வந்திருந்தார். அவருக்கு பெரியவா கிட்ட அசாத்திய பக்தி. பெரியவாளை தரிசிக்க தேனம்பாக்கம் வந்திருந்தார். தரிசனம் எல்லாம் ஆச்சு. ஆனால் அவருக்கு பெரியவா தீர்த்தம் கொடுக்கல. ஏன்னா அவர் கடல் கடந்து போயிட்டு வந்தார் அப்படிங்கிறனால தீர்த்தம் சாஸ்திரம்படி கொடுக்கக்கூடாது, அதனால் கொடுக்க இயலை. பக்தருக்கு ரொம்ப வருத்தம். கிட்டத்தட்ட ஒரு வாரமாக சாப்பிடவும் பிடிக்காம மனசு ரொம்ப வாடி இருந்தார். மேலும் ஒரு நல்ல காரியம், ஸ்ராத்தம் போன்றவற்றிலும் அவரால் கவனம் செலுத்த முடியல. அந்த பக்தரோட நிலை அன்பர்கள் சிலரது மூலம் பெரியவாளுக்கு தெரிய வந்தது. ஆனால் அவர் ஒரு சனாதன மடத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கார் இல்லையா, அதனால் தனக்கு விதிக்கப்பட்ட கடமைகள்ல இருந்து விலகி எதுவும் அவர் செய்ய முடியாதே, என்ன பண்ணுறது? அதே நேரம் அந்த பக்தரை அப்படியே விட்டுவிடவும் முடியாது. மகா பெரியவா மகா பெரியவா தானே, அவருக்கு தெரியாத வழியா மகா பெரியவா ஒரு வழி செஞ்சார். மணக்கால் நாராயண சாஸ்திரிகளை கூப்பிட்டார். அவர்கிட்ட ஒரு தேங்காயை கொடுத்து இதை உடச்சி எடுத்துண்டு வா அப்படின்னார். இளநீர் கீழே சிந்தாமல் கவனமாக உடைக்கணும் அப்படின்னு சொன்னார். அவரும் அப்படியே தேங்காயை உடைச்சி எடுத்துட்டு வந்தார். அதை தொட்டு ஆசி வழங்கிய பெரியவா அந்த பக்தரை கூப்பிட்டு, இந்தா தீர்த்தம், இந்த இளநீரை வாங்கிக்கோ அப்படின்னார். பக்தருக்கு அளவில்லா மகிழ்ச்சி. பெரியவா தீர்த்தம் கொடுத்துட்டார்னு பரம சந்தோஷம். ஒரு வாரம் காத்திருந்தது வீண் போகலை அப்படிங்கிறத அவருக்கு ரொம்ப பரம திருப்தி. மகா பெரியவாளுக்கோ தானும் சம்பிரதாயத்தை மீறி நேரடியாக தீர்த்தம் கொடுக்காம தேங்காயை உடைச்சி அந்த இளநியை தந்து பக்தரை மகிழ்விச்ச நிம்மதி. ஆமாம், மகா பெரியவா எதை செஞ்சாலும் அதில் மற்றவர் நலனே உள்ளடங்கி இருக்குங்கிறது நமக்கு தெரியாதா? அதனால தானே நம்ம பெரியவாளை மகா பெரியவான்னு நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம். இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கரா.